amaran படம் வந்து I F F I International Film Festival of India fifty sixth year நடக்குது. அதில் வந்து இந்தியன் பானோரமா செக்ஷனில் amaran வந்து ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆகிருக்கு ஸ்க்ரீனிங்க்கு. அண்ட் அந்த கோல்டன் பீகாக் அப்படிங்கிற அவார்டுக்கான நாமினேஷனுக்கும் செலக்ட் ஆகிருக்கு. அது வந்து அதில் சர்வதேச திரைப்படங்களும் இருக்குது. இந்தியாவிலேருந்து மூணு என்ட்ரிஸ், மூணு ஃபிலிம் செலக்ட் ஆகிருக்கு அந்த செக்ஷனில். அதில் amaran ஒரு படம். அந்த ஸ்க்ரீனிங் நாளைக்கு நடக்குது கோவாவில். அதுக்கு போய் இந்தியாவில் நடக்கிற ஒரு முக்கியமான film festival Goa film festival every year International Film Festival of இந்தியான்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு தமிழ் படம் ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆகிருக்கிறது ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா நினைக்கிறேன். அந்த ஜூரிக்கு நன்றி.
பட் இப்போ வரக்கூடிய இயக்குநர்கள் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து வெற்றி கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் வெற்றி கொடுத்துட்டு அவங்க காணாம போறாங்க. ஸோ அவங்க இந்த இண்டஸ்ட்ரியில் ஸ்டாண்ட் பண்ணணும் அவங்க உண்டான.
இல்லை, அதாவது அவங்க அவங்களுடைய இதுதான். அப்புறம் இது எதுவுமே வந்து முன்னாடியே தீர்மானித்து யாரும் எதுவும் பண்ணுறதில்ல. எல்லாருமே வெற்றியை நோக்கி தான் உழைக்கிறாங்க. ஒவ்வொரு ஃபில்ம் மேக்கரும் வெற்றியை நோக்கி தான் உழைக்கிறாங்க. அது ஒரு சில நேரம் அது அன்ஃபோர்சீன் ரீசன்ஸ்னால ஏதோ காரணங்கள் இருக்கும். அப்கமிங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு they should work hard. ஸ்கிரிப்டில் தான் எல்லாமே இருக்குது. ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கில் எல்லாரும் கான்சென்ட்ரேட் பண்ணணும்.